தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to Arul Tech Info. Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC Group 4 சான்றிதழ் சரிபார்ப்பு 2024ற்கான பட்டியல், தகுதி பெற்றவர்களுடைய பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதன்படி TNPSC Group 4 2024 on screen certificate வெரிஃபிகேஷனுக்கு தகுதி பெற்றவர்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் அடங்கிய தகுதி பட்டியல், சான்றிதழ் சரிபார்ப்பு தகுதி பட்டியல் 2024 டிஎன்பிஎஸ்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தகுதி பட்டியலில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். டிஎன்பிஎஸ்சியுடைய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. ஸோ அதன்படி TNPSC Group 4 on screen certificate verification 2024, The candidates who have been admitted provisionally to the on-screen certificate verification should upload the scanned copy of original documents in support of the claims made in their online application from 9/11/2024 to 21/11/2024 through their one-time registration platform available in Commission's website. Group 4 2024 சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தகுதி பெற்றவர்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் ஸ்கேன் பண்ணி, கலர் ஸ்கேன் பண்ணி 9/11/2024 இருந்து 21/11/2024 வரை நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற அறிவிப்பு டிஎன்பிஎஸ்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ முக்கியமான தகவல், உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸை மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா கலர் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஜெராக்ஸ் காப்பீஸ் not accepted அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு இன்ஃபர்மேஷன், இந்த on screen certificate verification யாரெல்லாம் தகுதி பெற்றிருக்கீங்களோ அவங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர்ஸை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுதான் அங்கே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதே இன்ஃபர்மேஷனை உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர்ஸ்க்கு எஸ்எம்எஸ் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் ஜிமெயில் மூலமாகவும் உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெட்டரோ போஸ்ட் மூலமோ எந்த கம்யூனிகேஷனும் தெரிவிக்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு தகவலையும் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன்படி the list of register number of candidates who have been provisionally admitted to on screen certificate verification based on the results of the written examination conducted by the commission on 9/6/2024 அன்று நடந்த தேர்வினுடைய முடிவுகள் 28/10/2024 அன்று வெளியிடப்பட்டது. அந்த தேர்வு முடிவுகளின் அடிப்படையில் TNPSC Group 4 on screen certificate verification சான்றிதழ் சரிபார்ப்பு 2024க்கு தகுதி பெற்றவர்களுடைய அந்த ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் அடங்கிய தகுதி பட்டியல். அதன்படி name of the post junior assistant including VAO, village administrative officer, bill collector அடங்கிய ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவிகளுக்கு, பணியிடங்களுக்கு ஆன்ஸ்கிரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தகுதி பெற்றவர்களுடைய அந்த ரெஜிஸ்டர் நம்பர்ஸை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் கேர்ஃபுல்லாக செக் பண்ணுங்க. உங்க ரெஜிஸ்டர் நம்பர் இதில் இருந்துச்சு அப்படின்னா நீங்க உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை வந்து 9/11/2024ல இருந்து 21/11/2024 வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியுடைய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் அப்லோட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துருந்தீங்களோ அதை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் அப்லோட் பண்ணணும். முக்கியமாக ஒரிஜினல்ஸை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது BC, BCM, MBC, SC, ST, SCA போன்ற கம்யூனிட்டி அடிப்படையில் நீங்கள் இடஒதுக்கீடு கோரி இருந்தால் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சாதி சான்றிதழ், வகுப்பு சான்றிதழை கட்டாயம் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதே போல தமிழ் வழியில் கல்வி பயின்றோருக்கான இடஒதுக்கீடு கோரி இருந்தால் நீங்கள் PSTM சர்டிஃபிகேட்ஸை ஒரிஜினல் கலர் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். சரிங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டைபிஸ்ட் 1 பணியிடங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தேர்ச்சி பெற்றவர்களுடைய பட்டியல் அடங்கிய ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் இதோ. ஸோ இந்த ரெஜிஸ்டர் நம்பர்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய டைபிஸ்ட் சர்டிஃபிகேட்ஸ், நீங்கள் லோயர் தமிழ் லோயர் ஹையர் முடிச்சிருந்தாலும் சரி, இங்கிலீஷ் லோயர் ஹையர் முடிச்சிருந்தீங்கனாலும் ஸோ உங்களுடைய அந்த சர்டிஃபிகேட்ஸையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சேர்த்து கண்டிப்பாக ஒரிஜினல்ஸை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அதே போல் டைபிஸ்ட் 2 பணியிடங்களுக்கு தேர்ச்சி பெற்றவர்களுடைய தகுதி பட்டியல் இதோ. ஸோ இதில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து உங்களுடைய டைபிஸ்ட் 2க்கான அந்த டைப்பிங் முடிச்சிருந்த சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணணும். அடுத்தது ஸ்டெனோ டைபிஸ்ட் 1க்கு தகுதி பெற்றவர்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் அடங்கிய பட்டியல் இதோ. ஸோ இதில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய ஸ்டெனோ டைபிஸ்டுக்கான அந்த சர்டிஃபிகேட்ஸையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெனோ டைபிஸ்ட் 2, ஸ்டெனோ டைபிஸ்ட் 3க்கு தேர்ச்சி பெற்றவர்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெனோ டைபிஸ்ட் ஸ்டெனோ 2, 3க்கெலாம் வந்து ரொம்ப கம்மியான பேரை தான் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா forest guard and forest watcher, forest guard and forest guard with driving licence பணியிடங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு 2024க்கு தகுதி பெற்றவர்களுடைய அந்த தேர்ச்சி பட்டியல் இதோ. ஸோ இதில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்க. ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே வேணும், அதையும் ரெடியாக வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா forest watcher and forest watcher tribal youth பணியிடங்களுக்கு தேர்ச்சி பெற்றவர்களுடைய அந்த தகுதி பட்டியல் அடங்கிய ரெஜிஸ்டர் நம்பர்ஸ், ஆன்ஸ்கிரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தகுதி பெற்றவர்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் உள்ள பட்டியல். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணுங்கன்னா forest watcher and forest watcher tribal youth பணியிடங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்ஸ்கிரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு TNPSC உடைய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இதில் அடுத்தது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு எவ்வளோ பேரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு டீட்டெயிலையும் சொல்லியிருக்காங்க. அதன்படி junior assistant, village administrative officer, bill collector பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு 1:3 அப்படின்ற ரேஷியோலையும் எல்லா கம்யூனிட்டி ரிசர்வேஷன்ஸ், கம்யூனல் வைஸ் ரிசர்வேஷன்ஸ்க்கு 1:1.6 அப்படின்ற அடிப்படையிலையும் செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரியே டைப்பிஸ்ட் அண்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் பொது பிரிவினருக்கு 1:3 அப்படின்ற ரேஷியோலையும் மற்ற எல்லா கம்யூனல் ரிசர்வேஷனுக்கும் 1:2 அப்படின்ற அடிப்படையிலையும் கூப்பிட்டுருக்காங்க. Forest guard, forest guard with driving licence, forest watcher, forest watcher tribal யூத்துக்கு 1:6 அப்படின்ற ரேஷியோவில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைத்திருக்கிறார்கள் TNPSC. So once certificate verification 9/11/2024 start ஆன உடனே நம்ம எப்படி சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் போடுறோம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணலாம். மறக்காம Arul Tech INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.